வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Arun Nagalingam. நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நிஃப்டி பார்க்கலாம். நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கீங்க. இந்த மார்க்கெட்டை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதுல வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், டிமாண்ட் அண்ட் சப்ளை பத்தி ஒரு புரிதல் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா நீங்க வந்துட்டு Elliott wave கத்துக்கிட்டே தீரணும். அப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், மார்க்கெட்டை பத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒன்ஸ் Elliott wave நீங்க லேர்ன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நீங்க உலகத்துல இருக்க எந்த எக்ஸ்சேஞ்ச் வேணாலும் ட்ரேட் பண்ணலாம். எனி ஃபினான்ஷியல் ப்ராடக்ட், அது மேபி கமாடிட்டியோ இல்லை ஃபாரெக்ஸோ இல்லை ஈக்விட்டியோ இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு இப்போ பிட்காயினோ எது வேணாலும் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். எல்லாமே Elliott wave தான், டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து நிறைய Analysis பண்ணியிருக்கோம். அதில் வந்து டார்கெட்ன்றது உங்களுக்கு பெருசாக 24,239ன்றது இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் வேவ், செகண்ட் வேவ், திருப்பியும் தேர்ட் வேவ், திருப்பியும் ஃபோர்த் வேவ், அகைன் திருப்பியும் வந்துட்டு மேலே போகுது. இப்போ இதில் இந்த வாரம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு லோயர் லோவும் கட்டாச்சு, ஹையர் ஹையும் கட்டாச்சு. இந்த வியாழக்கிழமை ஃபர்ஸ்ட் லோயர் லோ கட்டாச்சு. சரி, சப்போர்ட் வரும்னு பார்த்தேன். சப்போர்ட் வந்து பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 22,303க்கு கீழே இருக்கு. அது வந்து 22,276. சரி, அங்கே வரும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அது அங்கே வரவே இல்லை. அங்கேருந்து பார்த்தோம்னா ஒரு 30 பாயிண்ட்ஸ் ஈஸியாக வந்து ஒரு 28 பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு ஸ்லிப்பேஜ் கொடுத்து அங்கேருந்து திருப்பியும் மேலே போயிருக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் டெக்னிக்கலாக நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணாலும் பின் பாயிண்டாக வந்துட்டு பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்புன்றது இல்லை. நம்ம எதிர்பார்த்த லெவல்ன்றது எப்பவுமே மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு உண்டான ஸ்டாப் லாஸுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேட்டர்ன் மாறுதுன்னா நம்மளும் மாறணும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. எனக்கு Elliott wave தெரியும், அது இங்கே தான் வந்தாகணும், அங்கே தான் போகணும் அப்படின்னு எந்த கண்டிஷனும் கிடையாது. மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணுமே தவிர நமக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டு மாறாது. அதை வந்து நம்ம Elliott வேவ்ல ட்ரங்கேஷன் சொல்லுவோம். அந்த 28 பாயிண்ட்ன்றது மிஸ் ஆனது வந்து ஒரு ட்ரங்கேஷன், அவ்வளோதான். ஓகே, இப்போ திருப்பி மேலே போகுது. இப்போ இந்த மேலே போகிறது வந்து இது ஒரு 1 2 3 4 5ல போகலாம், இன்னும் தப்பு இல்லை. நம்ம போன வாரம் இந்த ட்ரெண்ட் லைனை போடும்போது நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன். என்ன நீங்கள் அதை கவனிச்சிருந்தீங்கன்னா இதை நீங்கள் ஈஸியாக அக்செப்ட் பண்ணி கொஷினை கவர் பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ட்ரெண்ட் லைனை எப்பெல்லாம் டச் பண்ணுதோ அப்பெல்லாம் நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போன வாரம் பேசணும். அதுபடி நம்ம பார்த்தோம்னா இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ண உடனே அங்கேருந்து சப்போர்ட்ன்றது ரைஸ் ஆகுது. ஸோ சப்போர்ட்டை வந்துட்டு அது தொட்ட உடனே திருப்பி திருப்பி இது மேலே போகுது. சிம்பிளான விஷயம், இவ்வளோதான். இப்போ இதனுடைய டார்கெட்ன்றது உங்களுக்கு இங்கே இருக்கு. 23,031ன்றது இந்த ஸ்விங்குக்கு உண்டான டார்கெட். ஆனால் நம்ம ஓவரால் டார்கெட்ன்றது இங்கே இருக்கு, அது 24,329. ஸோ இறங்கி இறங்கி ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இப்போ இதில் இம்பார்ட்டன்ட் ரெசிஸ்டன்ஸ்ன்றது இந்த இடத்துல ஒன்று வருது, அது 22,822. இது நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருப்போம். இப்போ இந்த இடம் போனால் என்ன ஆகும்னா கண்டிப்பாக அங்கே ஒரு செல்லிங் ப்ரெஷர்ன்றது வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. 22,821லேருந்து 22,877 இது வந்து ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கு அந்த ரேஞ்ச். அதை மீறி போனால் தான் ஃபர்தராக ரேலி. அதர்வைஸ் அந்த ரேஞ்சை போய் தொட்டுட்டு திருப்பி ஒரு கரெக்ஷன்றது ஃப்ரெஷ்ஷாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த சப் இதில் நாம வந்து +4 +4 இதில் ஒரு நம்ம பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நிஃப்டிலையும் ஏகப்பட்ட எக்ஸ்டென்ஷன், அது தனியாக நான் ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டே போட்டேன். எத்தனை எத்தனை எக்ஸ்டென்ஷனு, அது எங்கே போகுது, எங்கே வருது, என்ன ஆகுன்றதெல்லாம் நம்ம என்னோட வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு நம்ம ஒரு வீக்லிக்கு போயிடுவோம். ஏன்னா டெய்லியில் ஏகப்பட்ட சப்புன்றது வருது. இதில் ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா +4 +4ன்னு ஏகப்பட்ட +4ன்றது இருக்கு. ஓகே, இப்போ இதில் வந்து 22nd வேவ்ன்றது நம்ம இதை போட்டிருக்கோம். அதாவது மினிமம் 25 வேவு. அதில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்துட்டு இது 22வது வேவ்ன்றது நம்ம கீழே இறங்கி வந்ததை நம்ம வச்சு நம்ம சொன்னோம். இப்போ இங்கே என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பி இங்கே ஒரு 1 2 3 4 5 அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இது வந்து ஒரே வேவா எடுத்துக்கிறதா, இல்லை இது ஒரு 5 வேவா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இதுல வந்து பார்த்தோம்னா ஃபர்தரா வந்துட்டு இது ஒரு 1 + 4ன்னு மாறுது. அப்படின்னா என்ன அர்த்தம், மொத்தம் வந்துட்டு +4 இங்க கூடினதுனால திருப்பி வந்துட்டு ஒரு +4ன்றது வருது. அப்ப என்னாச்சு, மொத்தம் 29 வேவ் ஆயிடுது.
ஓகே, அப்போ இது 23, இது 24, மேலே போனது ஒரு 25, இது ஒரு ஏபிசி, இது 26. அப்போ 23, 24, 25, இது 26. அப்போ இது என்ன அர்த்தம்? இப்போ மேலே போகிறது 27வது வேவு வீக்லியில, அதுக்கப்புறம் ஒரு டவுன் சைடு வரணும், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு அப் சைடு வரணும். அப்போதான் வந்து இந்த ஓவரால் இந்த பேட்டர்ன்றது முடிவடையும். அதுதான் வந்துட்டு எலியாட் வேவ்ல நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு பாடம். இதெல்லாம் முடிஞ்சதுன்னா ஒரு தேர்ட் வேவ்ன்றது கம்ப்ளீட் ஆகும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபோர்த் வேவுக்கு உண்டான கரெக்ஷன்றது இருக்கு. அப்போ அந்த தேர்ட் வேவ் வந்துட்டு எவ்வளோ? தேர்ட் வேவ்னால என்ன அர்த்தம்? Extension, extension, extension. இப்போ இங்கே ஆல்ரெடி இவ்வளோ சப்வேவ் கிரியேட் ஆனது இல்லாமல் இப்போ இங்கே ஃபிஃப்த் வேவ்ல போனால் அங்கே ஒரு எக்ஸ்டென்ஷன்றது கிரியேட் ஆகுது. இப்போ இதில் நம்ம வந்துட்டு எதையாவது கோட்டை விட்டுற போறோன்றதுனால தான் நம்ம வந்து இந்த +4 ஃபார்முலாவை நம்ம வந்துட்டு, ஏன்னா இப்போ இந்த இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், நம்ம என்ன நினைப்போம், இங்கே இதில் முடிஞ்சிருச்சு, சின்னதாக கரெக்ஷன் வரும் அப்படின்னு நினச்சி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் இந்த 29வது வரும்போது பாருங்க, கரெக்ஷன் வந்து பெருசாகிடும். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயாராக வச்சுக்கணும். ஸோ இப்போதைக்கு 26வது வேவ் முடிஞ்சிருக்கு, 27வது வேவ்ன்றது கரண்ட்ல போயிட்டு இருக்கு. திருப்பி 28வது வேவ் வீக்லியில இருக்கு, திருப்பி 29வது வேவ்ன்றது மேலே தான் போகணும். அது வரைக்கும் இந்த தேர்டு வேவ்ன்றது கண்டினியூ ஆகும், அவ்வளோதான். ஓகே, ஒரு சாதாரண வேவா ஒரு 5% வேவா ஆரம்பிச்ச இந்த வேவு அப்படியே எக்ஸ்டென்ஷன் சப் வேவ்னு சொல்லி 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 எங்கேருந்து எங்கே வந்துருச்சு பாருங்க. ஒரு சாதாரண ஒரு 5% வேவ் 18,837ல இருந்து உங்களுக்கு 22,619 வரைக்கும் வந்தாச்சு. இந்த பக்கம் ஒரு 2000, அந்த பக்கம் ஒரு 2000ன்னு சொன்னா கூட 4000 பாயிண்ட் வந்து ஒரு 5% வேவ் கொடுக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு எலியாட் வேவோட சிறப்பு. நம்ம இந்த ஆக்சுவலாக நம்ம இதை நம்ம எங்கே எவ்வளோ சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். வெரி ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம இதை கண்டுபிடிச்சோம், லாங் வே டு கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜஸ்ட் வந்துட்டு இதை நம்ம வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். இப்போ இன்னும் ரேலிங்கிறது இருக்கு, மார்க்கெட்டு எங்கேயும் போகாது, அது இங்கே தான் இருக்க போகுது. நாம் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னா, சப்போஸ் நீங்கள் லாஸ் பண்ணிடுறீங்க ஏதோ ஒரு ஸ்டேஜில், இது மார்க்கெட்டை விட்டு வெளில போயிடுறீங்கனாலும் ஒன்றும் கவலை இல்லை. ஜஸ்ட் ப்ராக்டிஸை மட்டும் கைவிட்டுறாதீங்க. நமக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான சான்ஸ்ன்றது வரும். அப்போ அது வரைக்கும் நீங்கள் காத்திருந்து அப்போ நீங்கள் அந்த பொசிஷன் எடுத்தாலே போதும். நீங்கள் என்ன லாஸ் பண்ணாலும் எல்லாமே சேர்ந்து வந்து நமக்கு வந்துடும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேவ் வந்து ரொம்ப குறுகலாக வேவ் வரும்போது உங்களுக்கு வந்துட்டு கன்ஃபியூஷன்ஸ்ன்றது ஜாஸ்தியாக இருக்கு. அது நிஃப்டியில் அது மாதிரி இருக்கு. கரண்ட்டு வேவ்ன்றது அவ்வளோ குறுகிய மைக்ரோ வேவ்ல போயிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு நம்ம ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. அது எப்படி வருதோ அதை நாம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது. ஏன்னா வீக்லிலேயே பார்த்தோம்னா உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ இது கொடுத்துருக்கு பாருங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க. பெரிய அளவில் ரேலிங்கிறது இருக்கு. அதை முடிஞ்ச அளவுக்கு என்கேஷ் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்துட்டு ஒரு நல்ல ப்ராஃபிட்டை பண்ணுறதுக்கு அது நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே, உங்களுக்கு வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு டெலிகிராம் குரூப்லேயோ வாட்ஸ்அப் குரூப்லேயோ போடுங்க. ஃபர்தராக நம்ம அடுத்த வாரம்ன்றது பார்ப்போம். தேவைப்பட்டால் தனி வீடியோ கூட நான் போட தயாராக இருக்கிறேன். ஓகே, இந்த செஷன் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். என்னோட advice, final advice, Elliott wave கற்றுக்குங்க. ஜஸ்ட் கூகுள் போய் சர்ச் பண்ணுங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட வெப்சைட் இருக்கு. அதுலேயே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். அண்ட் then என்னோட யூடியூப் சேனலில் போனீங்கன்னா அங்கே ஃப்ரீயாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன் Elliott wave லேர்ன் பண்ணுறதுக்கு. வேவ் ஃபண்ட்ஸ், இதுதான் என்னோட யூடியூப் சேனலு. அதில் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 15 மினிட்ஸ் வீடியோ வந்து ஒரு 11 வீடியோ போட்டிருப்பேன்.